ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா முந்திரி தோப்புக்கு வந்திருக்கோம். ஏதாவது முந்திரி பழம் இருக்கான்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 4 பழம் மட்டும் பறித்து வச்சுருக்கேன் கையில். பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஏன்னா மரத்தில் ஒன்றும் பழத்தையே காணோம். பழம் இனிமே தான் பழுக்க முடியுது.
எங்கடா இருக்கா ஏதாவது? எதுவுமே இல்லையா? எல்லாம் இப்போ தான் பிஞ்சு அதிகமாக விட்டுருக்கு, பூ பூத்து. பார்த்தீங்கன்னா தெரியும் பிஞ்சு. இந்த பாரு, இங்கே ஒரு பழம். இதை பாரு, அதை பாரு, அதை பாரு, அதையும் இதை பாரு. அப்படியே கொட்டையை திருப்பி போட்டுருவாங்க. அதை எடுத்துகிட்டு போனால் கொள்ளைக்காரன் நம்மள விட மாட்டான். அந்த சைடு பார்த்துட்டு வருமா? இங்கே பாரு, இது மேலே வர்றா. அது மேலே பாரு, அதில் ஒன்று. அது இந்த இங்கே பாரு, இங்கே. ஏ, இந்த மரம் இப்போ நம்ம கண்ணில் இருந்து தப்பிச்சுது. நிறையா இருக்குது. இந்த பாரு, இங்கே பாரு, இங்கே இங்கே ரெண்டு மூணு இதில் ஒரு மூணு இருக்குது.
எடுத்துருக்க.
கொட்டையை நாடு காவரா. முந்திரி வளர்க்குறதே கொட்டைக்காக தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. யார் என்ன கேட்க போகிறோம்? ஏன்னா நம்ம திருட்டுத்தனமாக பறிச்சுக்கிட்டு இருக்கோம். கொட்டையெல்லாம் திருப்பி போடுறாடி. நம்ம உரம் தான் போகிறோம் போல. எங்கே எங்கே அடுக்குற? எங்கே என் கையில் அடுக்குற?
கண்டென்ட்.
போலாமா? ஃபுல்லாக சுற்றி முந்திரி தோப்பு தான். 4 பழம் பத்தாதேடா.
இங்கே பாரு, செக்க செவந்த பழம். இந்த பாரு, இந்த பழம். அப்புறம் வேற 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 வேற.
ஃபஸ்ட்டு போய் இதை பையில வச்சுட்டு
நெக்ஸ்ட் ரவுண்டு வரும்.